இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி யஹ்யாவினுடைய கலபினுடைய பாடத்தை முடிக்கிற போது பதிவு செய்கிற ஒரு ஆறு ஏழு வரிகளில் இப்படித்தான் சொல்கிறார்கள். இந்த உலகத்தில் ஒரு மனிதர் மட்டும் கோபத்தை விட்டு விட்டு வாழ்வாரேயானால், கோபத்தை ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம்தான், ஆனால் அதை விட்டு விட்டு வாழ்வாரேயானால் அந்த ஒரு மனிதருக்காக அல்லாஹ் எது கேட்டாலும் அவருக்கு தருவான். அவர் எது கேட்டாலும் அல்லாஹ் தருவான். மறுமை நாள் ஆகிரத்தில் அவர் வந்து நிற்பார். நிற்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் கலம கைலன், யார் ஒரு கோபத்தை மென்று விழுங்குகிறாரோ, வஹுவ யக்திரு அலா இன்ஃபாதிஹி, அதை செல்லுபடியாக்க அவரால முடியும், கோபப்பட முடியும், இருந்தும் கூட அந்த கோபத்தை அல்லாஹ்வுக்காக அவர் அடக்குவாரே ஆனால், ஃபயுனாதா யௌமல் கியாமத்தி அலா ரூஸில் ஹலாயிகி, படைப்புகளெல்லாம் நிற்கிற அந்த மஹ்ஷர் மைதானத்தில் மலக்குகளால் அவர் அழைக்கப்படுவார். முன்னால் அழைக்கப்பட்டு அவர் இங்கு கொண்டு வந்து நிறுத்தப்படும். மக்களெல்லாம் அவரை பார்ப்பாங்க. ஏன்னா அவர் உலகத்தில் அறிமுகமற்றவர், யாருக்கும் அவரை பற்றி உண்டான எந்த ஞானமும் கிடையாது. அவர் வந்து நிற்பார், எல்லோரும் ஆச்சரியத்தோடு பார்ப்பார்களாம். அப்போது அந்த ஆச்சரியத்தை புரிந்து கொண்ட மலக்குகள் சொல்வார்களாம், பூமியில் கோபம் இல்லாமல் வாழ்ந்தவர், கோபம் கொள்ளக்கூடிய ஆற்றலும் அதிகாரமும் பலமும் இருந்தும் கூட கோபத்தை அடக்குனவர்.